ஒரு விஷயமானது நாளை மறுமையில நம்மளுக்கு கடுமையான வேதனையை கொடுக்கும் அப்படிங்கறத அறியாமலேயே எத்தனையோ மக்கள் வந்து சர்வசாதாரணமா செய்யறாங்க. இதுக்கு இப்படி ஒரு தண்டனைன்னு தெரியாம செய்யறவங்க ஒரு புறம்னா, இதுக்கு இந்த தண்டனை இது ஒரு தவறான விஷயம்னு தெரிஞ்சு மார்க்க அறிவோட செய்யறவங்க மறுபுறமாக இருக்கிறாங்க. மத்தவங்களுக்கெல்லாம் வரதட்சணை கல்யாணத்துக்கு போகாதீங்க, புறம் பேசாதீங்க, அவதூறு பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனா அதே சமயம் அவங்க வரதட்சணை கல்யாணத்துக்கு போவாங்க, அவதூறு சொல்லுவாங்க, புறம் பேசுவாங்க. தன்னுடைய வாழ்க்கைக்கு வரும்போது மட்டும் அந்த சட்டங்கள்லாம் தமக்கு இல்லாத போல நடந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த மார்க்க கல்விக்கு அவசியமே இல்லையே, அந்த மார்க்க கல்வி கற்காமலே இருந்திருக்கலாமே. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, இறைவா உன்னிடம் நான் பயனற்ற கல்வியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிது புதிதாக உருவாகும் ஒவ்வொன்று பிதஅத் என்றும், ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு என்றும், ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும் என்று உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நாளை மறுமை நாள்ல நம்மளுடைய நன்மை தீமைகளை தீர்மானிக்கிற பல விஷயங்கள்ல இந்த திருமறை குரானும் ஒன்று. இந்த திருமறை குரான் என்பது அதை ஓதியவருக்காக நாளை மறுமையில் அதை சாட்சி சொல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த திருமறை குரான் என்பது எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த திருமறை குரானுடைய நடைமுறை சட்டங்களை நம்மளோட நடைமுறையில பின்பற்றுகிறோமான்னு பார்த்தா பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் பதில் வந்து இல்லைன்னு தான் இருக்கும். நம்ம இந்த உலகத்துல வாழும் போது எந்தெந்த நற்பண்புகளெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும்னு அல்லாஹ் அந்த திருமறையில நம்மளுக்கெல்லாம் கட்டளையிடுறான். இன்னும் எந்தெந்த தீய பண்புகள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாதோ அதையும் அந்த திருமறை குரான்ல நம்மளுக்கு கட்டளையிடுறான். அதையெல்லாம் நம்ம பின்பற்றி நடந்தோம்னா இந்த இம்மை வாழ்வில மிகச்சிறந்த பலனை அடையக்கூடியவளாக இருப்போம். இன்னும் நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய கிருபையினால ஏராளமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆக முடியும் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில இன்றைக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பு என்னவென்றால் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லிய வண்ணம் செயல் என்றால் நம்ம பிற மக்களுக்கு எதை அறிவுறுத்துறோமோ, நம்ம பிற மக்களுக்கு எதை அறிவுரைகளாக பகர்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில நம்ம முதல்ல செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும். சும்மா மத்த மக்களுக்கு சொன்னா மட்டும் பத்தாது, அதை நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படுத்தி நம்ம செயல்கள் வாயிலாக அவங்களுக்கு காட்டக்கூடியவங்களா இருக்கணும். ஆனா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள் தெரியுமா? அதிகமான பேர் செய்கிற வேலையே மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்வது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் செய்வது. அதற்கென்று அறிவுரை சொல்வது என்பது ஒரு தவறான விஷயம் என்று சொல்லல. ஆனால் ஒரு அறிவுரை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அந்த செயலானது நம்ம இடத்துல சரியாக இருக்குதா அப்படிங்கறத சிந்திச்சுட்டு நம்ம சொல்லணும். மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிற அந்த செயலானது மிகவும் எளிதான ஒன்றா இருக்கு. ஆனால் அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது அது மிகவும் கடினம். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளரோட செயலுங்கிறது அவனோட சொல்லின் அடிப்படையிலே அமையக்கூடியதா இருக்கணும். எதை அவன் நம்புகிறானோ, எதை அவன் பிற மக்களுக்கு எடுத்துரைக்கிறானோ அந்த சொல்லின் அடிப்படையிலே அவன் செயல் அமையக்கூடியதா இருக்கணும். இந்த உலகத்துல நம்மளோட சொல்லும் செயலும் வெவ்வேறாக இருக்குமே ஆனால் அந்த மனிதனோட வாழ்க்கையில கேலியும் அவமானம் தான் மிஞ்சும். இப்போ ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணி மிகவும் ஒரு அரைகுறையான ஆடையை வந்து அணிஞ்சிருக்காங்க. மற்றொரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்க இதை விட ஒரு அரைகுறையான ஆடையை அணிஞ்சிருக்காங்க. இப்ப இந்த பெண்மணி போய் அவங்க இடத்துல நீங்க ஏன் இப்படி ஒரு ஆடையை அணிஞ்சிருக்கீங்க, உங்க ஆடையை சரி செஞ்சு கொள்ள மாட்டீங்களான்னு கேட்டா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? நீங்க முதல்ல உங்க ஆடையை சரி செஞ்சு கொள்ளுங்க, நீங்க முதல்ல ஒழுக்கமா இருந்துட்டு அப்புறமே என்கிட்ட வந்து நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க அவமானப்படக்கூடியவங்களாக இருக்காங்க. இன்னும் இந்த சினிமாவை எடுத்துக்கொண்டா அதில் நடிக்கிறவங்க பணக்காரங்களாகவும் கோடீஸ்வரங்காரங்களும் நடிப்பாங்க. அவங்க ஏலமான ஏழைகளுக்கெல்லாம் வந்துட்டு உணவு, உடை சொல்லி அந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே இந்த உலகத்துல பார்த்தோம்னா அவங்க பணக்காரங்களா தான் இருப்பாங்க, கோடீஸ்வரங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை கூட ஒரு ஏழைக்கு கூட உணவளிச்சிருக்கக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. இன்னும் இந்த ஆட்சிக்காரங்களே எடுத்துக்கொண்டோம்னா நான் ஆட்சிக்கு வந்துட்டு இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர அவங்க ஆட்சிக்கு வந்துட்டு அவங்க சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த உலக மக்களால அவங்க அவமானப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனாலதான் இந்த உலகத்துல வாழும்போது நம்ம சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இது உலக விஷயத்துல மட்டும் இல்ல, இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் போதிக்கிறது இதுதான். நம்ம சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கணும் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இது திருமறை குரானும் மிகவும் ஆழமாக வந்து நம்மளுக்கு போதிக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல இரண்டு மற்றும் மூன்றாவது வசனத்துல கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டரே, லிம தக்கூலூன மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தக்கூலு மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை சொல்லுவது அல்லாஹ்விடம் கடும் கோபத்திற்குரியது அப்படின்னு இந்த வசனம் வருது. அப்போ நம்மளோட சொல்லும் செயலும் ஒன்றாக இல்லாம இருக்கக்கூடிய அந்த செயலானது அல்லாஹ்விடம் கடும் கோபத்திற்குரியது என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்கும், அது எவ்வளவு பெரிய ஒரு பாவ செயலா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி ஏராளமான தூதர்களை அல்லாஹ் அனுப்பிச்சிருக்கான். அப்படி அனுப்பப்பட்ட அந்த ஒவ்வொரு தூதருக்கும் ஒவ்வொரு சமுதாயம் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அந்த சமுதாயத்துல சில சமுதாயத்துக்கு அல்லாஹ் வேதங்களை வழங்கியிருக்கிறான். தௌராத், இன்ஜில் போன்ற வேதங்களை வழங்கியிருக்கிறான். அந்த வேதக்காரர்களை பத்தி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில வந்து அல் ஜும்ஆ என்ற அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனமாக கூறுகிறான். தௌராத் சுமத்தப்பட்டு பின்னர் அதன்படி நடக்காமல் இருந்தார்களே, அவர்களது உதாரணம் என்ன தெரியுமா? கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்வாரா, அவர்களது உதாரணம் ஏடுகளை சுமக்கும் கழுதைகளை போன்றது. ஏடுகளை சுமக்கும் கழுதைனா என்ன? இப்போ ஒரு கழுதை இருக்குது, அந்த கழுதை மூல மூட்டை மூட்டையாக அழுக்கு துணி வைத்தாலும் அது ஒரு தூய்மையற்ற விஷயத்தை தான் சுமக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாம அதை சுமக்கும். இன்னும் தங்க கட்டிகள் அது மேல வச்சாலும் அது ஒரு விலை மதிப்பட்ட ஒரு விஷயத்தை சுமக்குதுன்னு தெரியாம அதை அது சுமக்கும். அதே போல அதுக்கு மேல நம்ம குர்ஆன்களும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட அறிவுரைகளை அது மேல வச்சாலும் அது அதன்படி நடக்காது, அதை சுமக்க மட்டும்தான் செய்யும். அப்போ இப்போ ஒரு மனிதன் இடத்துல குர்ஆன் மற்றும் ஹதீஸ் பற்றிய அறிவுகள் இருக்கு, அவன் மார்க்க அறிவோட இருக்கிறான். ஆனால் அவன் வந்து அதை பற்றி செயல்படல அப்படின்னா அவன் இந்த கழுதையை போன்றதா சுமக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் இப்படி ஒரு ஒப்பிட்டு செஞ்சு காட்டுறான். அப்போ இந்த சாதாரணமாக இந்த உலகத்துல நம்ம வாழும்போது சாதாரணமாக ஒருத்தர் நம்மள கழுதான்னு திட்டிட்டா நம்மளுக்கு எவ்வளவு கோபம் வருது. ஆனா அல்லாவே இப்படிப்பட்ட ஒரு கழுதையோட நம்மளை ஒப்பிட்டு கூறுறான்னா அந்த செயலானதை நம்ம அதிக அதிகம் தவிர்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா அல்லாஹ் இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமா அவங்களிடம் அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி அவங்களோட வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு செயல்களிலும் அவங்க ஒவ்வொரு வாழ்க்கை தருணங்களிலும் வந்துட்டு அவங்க பிற மக்களுக்கு எந்த போதிச்சாங்களோ அதை தன்னுடைய செயல்கள்ல வந்து காட்டக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னும் தன்னுடைய செயல்கள் மூலியமான பல்லாயிரக்கணக்கான பேர்த்த இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னும் வணக்க வழிபாடுகளையும் அப்படிதான் பிற மக்களுக்கு அவங்க என்ன போதிச்சாங்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னும் தன்னுடைய கால்கள் வீங்குற அளவுக்கு இரவு தொழுகையெல்லாம் தொழுகக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. இதை கண்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தான் அல்லாஹ் முன்பின் பாவங்களை மன்னிச்சுட்டானே, இன்னும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க தொழுகிறீங்க, இன்னும் ஏன் நீங்க இவ்வளவு சிரமப்படுறீங்கன்னு கேட்கும் போது அதுக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய நிலைமையை பார்த்தா மிகவும் கவலைக்கிடமா இருக்குது. நம்ம கடமையாக இருக்கக்கூடிய அந்த ஐந்து நேர தொழுகை கூட சரிவர தொழுகிறது இல்லை. ஆனா மத்தவங்களை கடமையான தொழுகை தொழுக சொல்லி ஏவுவோம், நம்ம அந்த தொழுகையை செய்ய மாட்டோம். மத்தவங்களை தீமையிலிருந்து தடுப்போம், நம்ம அந்த தீமையானது மூழ்கி மூழ்கி கிடக்கக்கூடியவங்களா இருப்போம். இது போன்ற செயல்கள் பெற்றோர்கள் இடத்துல அதிகமா நம்ம காண்றோம். தன்னோட பிள்ளைகளை வந்து போன் பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க என்று சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனா அதே சமயம் அதே குழந்தைகளுக்கு முன்னாடி அவங்க அந்த நேரத்தை வந்து போன்லயும் கழிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் தன்னுடைய பிள்ளைகளை வந்துட்டு குர்ஆன் ஓது, தொழுகு, திக்ர் செய், இந்த மாதிரி நன்மைகளை செய்ய சொல்லி அவங்க ஏவுவாங்க. அந்த நேரத்துல அவங்க போய் தொழுது திக்ர் செஞ்சு குர்ஆன் ஓதி நன்மைகளை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனா இவங்களானது அவங்களோட நேரத்தை சீரியல் பார்த்து கழிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட செயலானது ஒரு பாவ செயல் அப்படிங்கிறத அவங்க அறியாமல் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனா இப்படி செய்யறவங்கள நாளை மறுமையில அல்லாஹ் கடுமையா கண்டிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நாளை மறுமையினால ஒரு மனிதர் கொண்டு வரப்பட்டு நரகத்துல போடப்படுவான். அப்போது அவனுடைய குடல்கள் வந்து வேகமா நரகத்துல விழும். அவன் கழுதை எப்படி செக்க சுத்தி வருமோ அது போன்று அவன் சுத்தி வருவான். அப்ப நரகவாசிகள்லாம் அவங்க சுத்தி ஒன்று கூடி கேட்பாங்களாமா, இன்னாரே உனக்கு ஏன் இந்த நிலைமை, இந்த உலகத்துல வாழும் போது எங்களை எல்லாம் நீ நற்செயல் செய்யும்படி நீ ஏவன, நாங்க செஞ்சுட்டு இருந்த தீமையில இருந்து எங்களை தடுத்த, எங்களை தீமையான காரியங்களை செய்ய வேண்டாம் நீ வந்து எங்களுக்கு கட்டளையிட்ட, ஆனா அப்படி இருந்து நீ வந்து உனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏன் அப்படி சொல்லி கேட்கும் போது அந்த மனிதன் பதில் சொல்வானாமா, ஆமா இந்த உலகத்துல இருக்கும்போது உங்களை எல்லாம் நான் நன்மை செய்ய சொல்லி நான் ஏவனேன், உங்களை தீமையில இருந்து தடுத்தேன், ஆனா அதே தீமையானதை நான் செஞ்சுட்டு வரக்கூடியவனா இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்வானாமா. ஆனா இப்படி ஒரு விஷயமானது நம்ம நாளை மறுமையில நம்மளுக்கு இப்படி ஒரு கடுமையான வேதனையை கொடுக்கும் அப்படிங்கறத அறியாமலேயே எத்தனையோ மக்கள் வந்து சர்வசாதாரணமா செய்யறாங்க. இதுக்கு இப்படி ஒரு தண்டனைன்னு தெரியாம செய்யறவங்க ஒரு புறம்னா, இதுக்கு இந்த தண்டனை இது ஒரு தவறான விஷயம்னு தெரிஞ்சு மார்க்க அறிவோடு இருக்கிறவங்க செய்யறவங்க மறுபுறமாக இருக்கிறாங்க.
அவங்க மத்தவங்களுக்கெல்லாம் வரதட்சணை கல்யாணத்துக்கு போகாதீங்க, புறம் பேசாதீங்க, அவதூறு பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனா அதே சமயம் அவங்க வரதட்சணை கல்யாணத்துக்கு போவாங்க, அவதூறு சொல்லுவாங்க, புறம் பேசுவாங்க. தன்னுடைய வாழ்க்கைக்கு வரும்போது மட்டும் அந்த சட்டங்கள்லாம் தமக்கு இல்லாத போல நடந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த மார்க்க கல்விக்கு அவசியமே இல்லையே, அந்த மார்க்க கல்வி கற்காமலே இருந்திருக்கலாமே. ஆனா அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி துவா கேட்டிருக்காங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, இறைவா உன்னிடம் நான் பயனற்ற கல்வியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த அளவுக்கு துவா கேட்டிருக்காங்க அப்படிங்கும் போது நம்ம எந்த அளவுக்கு துவா கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ இனி வர காலங்கள்ல அந்த குர்ஆன்ல அல்லாஹ் நம்மளுக்கு என்ன எல்லாம் கட்டளை இட்டுக்கிறா அப்படிங்கறத நம்ம அறிஞ்சு நம்மளோட வாழ்க்கையில நம்ம செயல்படுத்தி மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நம்ம அந்த செயல்பாட்டுகளை வந்து செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அப்படி செஞ்ச அல்லாஹ்விடத்துல மிக சிறந்த பதவியையும் சொர்க்கத்திலே சிறந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இடம்பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிது தவ்வான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.